வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கு வந்து என்னென்னு சொன்னால் அமெரிக்காவுக்கு போனாங்க. அமெரிக்கா போகும்போது சரி ஒரு லேக் கொண்டு பார்ப்போம், ஒரு சும்மா ஒரு லேக் கொண்டு சந்தோஷமாக இருக்கும், போய் பார்த்துட்டு வருவோம். இல்லை முதல் நாங்கள் சம்மருக்கு போனாங்க. போன மட்டும் ஒரு கடலை கண்டனாங்க. கடலில் ஒரு லேக் கணக்கு கொண்டு தான் கண்டனாங்க. இங்கே கடல்கள் ஒன்றும் இல்லை தானே. அப்போ நான் என்ன செய்தோம்னா நாங்கள் போய் கொண்டிருந்தோம். சரி இந்த பள்ளத்தாக்க பாருங்க, இது வந்து அந்த காட்டுக்காலில் தான் போகிறோம். போகும்போது இந்த காட்டுக்குள்ளே வீடுகள் எல்லாம் நிறைய இருக்குது பாருங்க. குட்டி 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 வீடுகள் எல்லாம் இருக்குது. ஆனால் இந்த வீட்டில் பாருங்க ஒரு லைட் எரியுது கொண்டு பாருங்க, இப்படி வீடு இருக்குன்னு பாருங்க. ஆனால் காட்டுக்குள்ளே தான் இருக்குது. எங்கே பார்த்தாலும் காடு தான், சுற்றுற காடு. ஒரு தரம் இதில் இல்லை, நான் பார்த்த அளவுக்கு ஒரு தரமே இல்லை. அப்போ இது போய்கொண்டிருக்குது. இப்படி பாருங்க எங்கே போகுதுன்னு சொல்லி ஒரு சின்ன குட்டி பாதைக்கால போகிறோம். ஒரு பையங்கணக்கு தான் இருக்கின்றது. ஆனால் என்னென்னா எங்களுக்கு வந்த பாதை தானேன்னு சொல்லி போட்டு நாங்கள் இதுக்காக போய் கொண்டிருக்கிறோம். போய் கொண்டிருக்கும் போது இங்கே பாருங்க, இதில் பாருங்க, இது அந்த மூவிங் வீடு. இந்த வீட்டை கொண்டு எங்கேயும் கொண்டு வைப்பினோம். இப்போ காட்டை கொண்டு வச்சுட்டு இப்போ இந்த அதுக்குள்ளே வீட்டுக்குள்ளே இருப்பினோம். சில பேருக்கு வந்து காட்டுக்கு இருக்கணுமென்ற ஒரு ஆசை இருக்குல்ல. அப்போ அவியர்கள் என்ன செய்யணும்னா இருப்பினோம். ஆனால் லேக்கு கண்டுட்டோம். ஆனால் லேக் வந்து ஒரு குட்டி லேக். ஆனால் இப்போ என்ன நேரம் சொல்லுங்க, சரியாக 3 o'clock, 3 மணி. ஆனால் 3 மணிக்கு இந்த இடத்தை பாருங்க இப்படி இருக்கிறாண்டு. ஒரு குருவியை கூட காணையில் பாருங்க. இந்த இடத்துல ஒரு குருவி கூட இல்லைங்க. வீடுகள் மாத்திரம் இருக்குது, குட்டி குட்டி வீடுகள் இருக்குது. சில வீடுகளில் லைட் போட்டு இருக்குது, சில வீடுகளில் லைட்டே இல்லை பாருங்கள். இந்த வீட்டில் ஒன்றும் லைட்டே இல்லை. ஆனால் குட்டி குட்டி வீடு, வடிவான வீடு. ஆனால் உள்ளுக்கு ஆக்கள் இருக்கணும், வெளியில் காருகள் எல்லாம் இருக்குது, இருக்கணும். இதுதான் என்ன அமெரிக்காண்ட போர்டர்லேருந்து கொஞ்சம் ஒரு 15 மினிட்ஸ் ஓடினா உள்ளுக்க போனால் இப்படித்தான் இருக்கும். குட்டி குட்டி வீடுகளாக இருக்கும். ஆனால் ஆக்கள் இல்லா வீடுகளாக இருக்கும் அமெரிக்காவில். உள்ளுக்க இருப்பினும் ஆனால் வெளியில் ஆக்களையே காணையில். ஆனால் இந்த பாலத்துக்கு மேலால் அங்கால போனால் கொஞ்சம் லைட்டுகள் எரியுது, கொஞ்சம் லைட் எரியுது. ஆனால் என்னன்னு சொன்னால் அதுவும் இருட்டாக தான் இருக்குது பாருங்க. இப்போ என்ன நேரம்? 3 o'clock. 3 o'clock பாருங்க எப்படி இருக்குதுன்னு. இதில் ஸ்கூலையும் காணையில். இவர்கள் எங்கே ஸ்கூலுக்கு போவார்கள்? அங்கால போன மனுஷன்னா இங்கே பாருங்க, இந்த வீட்டுகளை பாருங்க எப்படி இருக்குன்னு. இது வந்து எல்லாம் வந்து இந்த பெரிய பெரிய வீடுகள். ஆனால் லைட் போட மாட்டேன்னா என்ன காரணத்துக்கு லைட் போட இல்லைன்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அமெரிக்காவில் ஏன் லைட் போடுவது இல்லை? ஆனால் என்னன்னு சொன்னால் நல்ல பெரிய காணியல் இருக்குது, நல்ல பெரிய இடம். ஆனால் உண்டு அங்கங்கே தான் சின்ன சின்ன குட்டி குட்டி வீடுகள் இருக்குது பாருங்க. இந்த வீடு இது ஒரு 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 கொஞ்சம் தூரம் வந்த அப்புறம் தான் இந்த வீடு இருக்குது.
அந்த போய் பேச சொல்லி பேசி போடுவேன் அந்த 2000 ரூபா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.